சரி, நம்ம சேனலில் கடைசி 2 வீடியோ கிட்டத்தட்ட நம்ம சேனலோடைய பர்பஸை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பர்சனலாக வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தாங்க. நியாயம்தான், கரெக்டு தான். பட் ஸ்டில் ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் பேரை சொல்லி அதுக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மக்களை டீவியேட் பண்ணி கொஞ்சம் மடைமாற்றி கொஞ்சம் பயம்புறுத்தி ஒடுக்க நினைத்ததை நம்ம சேனல் மூலமாக கொஞ்சம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்தே ஆகணும் இல்லையா? அதனால தான் இதை பண்ணோம். மேபி இதுதான் லாஸ்ட் வீடியோவாக இருக்கும். சரியா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது. அதில் இது வந்து நம்ம இப்போ இதை எப்படியே கொண்டு போய் இப்படியே போனோம்னா எங்கேயோ போயிடுவோம். சரியா? பட் ஸ்டில் நான் இப்போ இதை சொல்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மோசஸ் செல்லதுரை அவரை சுற்றி நான் சொல்லலை. சார்லஸ் ஜே அப்படின்ற ஒரு நபர் கிறிஸ்தவத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்து லெவலுக்கு இறங்கி எல்லா வேலைகளும் செய்கிறது. இப்போ சமீபத்தில் இந்த கேபா ஆடியோ ரிலீஸ் ஆனது, பணம் வாங்கிட்டு தான் வீடியோஸ் போடுறாங்க அப்படின்னு விஷயம் தெரிய வந்தது. ஜான் ஜெபராஜை பற்றி வீடியோ போட்டால் மோகன்சி தரப்புலையும் பால்தினன் தரப்புலையும் பணம் கொடுக்குறாங்கன்ற அளவுக்கு கேபா பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஓரளவுக்காவது வாய்ஸ் அவுட் பண்ணி இப்படி தான் இருக்குன்னு காட்டணும் இல்லையா? இப்போ பேச நினைக்கிறவங்களெல்லாம் ஒடுக்க நினச்சா எல்லாருமே ஒடுங்கி போயிட்டா எப்படி அப்படின்றதுனால தான் நம்ம வந்து பேசணும். அதன் தொடர்ச்சியாக தான் இது. ஏற்கனவே பேசுனதுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்தது. அதில் வந்து நான் இப்போ நேரடியாக அதை படிக்கிறேன். விஸ்டம் லா சேம்பர் என்பது ஒரு பதிவு செய்யப்பட்ட சமூக நல அமைப்பு மட்டுமே என்பதை தெளிவாக உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் பண்ணணும் சார், நீங்கள் பண்ணணும். நான் வேலைக்கு வச்ச சார்லஸ் ஜே தவறாக ப்ரொபகேட் பண்ணிட்டாரு, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அது ஒரு அமைப்பு மட்டுமே தான். அந்த அமைப்பு மூலமாக நாங்கள் வந்து கேஸ்லாம் எடுத்து ஃபீஸ்லாம் வாங்க மாட்டோம். அது தவறாக பதிவு மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்குன்னா வருந்துகிறோம். இந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறது, தவறான நபரை வேலைக்கு வச்சதுக்கு வருந்துகிறோம். இனிமேல் நாங்கள் அதை வைக்கல, இல்லை இந்த மாதிரி கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருக்கோம், இனிமேல் அதை ப்ரொபகேட் பண்ண மாட்டோம். விஸ்டம் லா சேம்பர் வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் இல்லை என்ன அமைப்போ அதை சொல்லி நீங்கள் தான் இது பண்ணணும். ஏன் தெரியுமா? நீங்களும் சார்லஸும் என்னென்ன பேசி எப்படி எப்படி அதை கொண்டு போனீங்கன்னு காட்டுறேன். ஏற்கனவே நான் வந்து கேபாவும் சார்லஸும் உங்கள் ஆஃபீஸில் வச்சு போட்டதை காட்டியிருக்கேன். சார்லஸ் மட்டுமே விஸ்டம் லா சேம்பரே தான் தான்னு பேசினதை காமிச்சிருக்கிறேன் வீடியோஸ் மூலமாக. இப்போ நீங்களும் சார்லஸும் பேசினதை காட்டுறேன். சரியா? பார்த்துட்டு முடிவில் நம்ம இந்த தேர்ட் பாயிண்ட்டு வேலிடா இல்லையான்னு பார்ப்போம்.
வழக்கறிஞர்களுக்கான பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸ் 36, ரூல் 36இல் சாப்டர் 2 பார்ட் 6இல் வந்து ஒரு வழக்கறிஞர் தன் தொழிலை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதாவது நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ எந்த இடத்துலுமே.
நேரடியாகவோ மறைமுகமாகவோ தன் தொழிலை அட்வர்டைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார் கவுன்சிலில் இருந்து வீடியோ போட்டிருக்காங்க. வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைமில் வார்னிங் தான், நெக்ஸ்ட் டைம் இது நடந்ததுன்னா ஸ்ட்ரைட்டாக ஆக்ஷன் தான், டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் பண்ண எந்த லெவல்னு அவங்க கன்சிடர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. இதுதான் அவங்க சொன்ன இது. அந்த வீடியோ பார்த்து தான் எனக்கே தெரியும் இப்படி ஒரு சட்டம் இருக்குது, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. இப்போ அதை இந்த விஸ்டம் லா சேம்பர்ன்ற நேமில் இந்த சார்லஸ் ஜேன்ற நபர் தொடர்ச்சியாக மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுதான் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். மார்க்கெட்டிங் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட சக யூடியூபர்ஸை இல்லைன்னா இந்த சார்லஸ் ரோ இஷ்யூவில் வீடியோஸ் யாரெல்லாம் போடுவாங்களோ அவங்கள எங்கள் பின்னாடி வக்கீல் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட த்ரெட்டனிங் தான், சரியா? அந்த லெவல் பண்ணி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண வச்சுருக்கிறாங்க. நிறைய பொய் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்னன்னு பார்த்தா அவங்க சேனல்லேயே நான் தான் விஸ்டம் லா சேம்பர்ன்ற லெவலுக்கு அவங்க பேசியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே பேசியிருக்காங்க பாருங்கள்.
இப்போ நம்ம விஸ்டம் லா சேம்பர் மூலமா என்னென்ன கேஸுகள் என்னென்ன மாதிரிலாம் நம்ம
நாம வந்து டிவோர்ஸ் எடுக்க, அதாவது என்ன பண்ணிக்கணும், நம்ம வந்து இந்த கொலை கேஸு, கஞ்சா கடத்துறது கேஸு, பெண்களுக்கு எதிரான குற்ற கேஸு நம்ம எடுக்கிறதே கிடையாது.
ம் ம் சரி.
நம்ம எடுக்க மாட்டோம்.
கேட்டிங்களா? ஸ்டார்ட் பண்ணுறதே இப்போ நம்ம விஸ்டம் லா சேம்பர் மூலமாக என்னென்ன கேஸ் எடுப்போம், அப்போ எப்படி ரிஜிஸ்டர் ஆகும் மக்களுக்கு? என்ன மாதிரி நார்மலாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு எப்படி ரிஜிஸ்டர் ஆகும்? விஸ்டம் லா சேம்பர்னால் என்ன? ஓ, அட்வொகேட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்கப்பா, அவங்களுக்கு கேஸ் என்ன அங்கே அப்ரோச் பண்ணுப்பா, இப்படி தானே ரிஜிஸ்டர் ஆகும். ஏன்னா விஸ்டம் லா சேம்பர் மூலமாக என்னென்ன கேஸ்லாம் நீங்கள் ஆஜராவீங்கன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்குறாரு. நீங்களும் சொல்கிறீங்க. இப்போ இதை தெளிவுபடுத்த வேண்டியது நானா நீங்களா?
நம்ம வந்து அது இல்லாத மற்ற வழக்குகள் எந்த சிவில் சூட்டாக இருக்கலாம், இல்லை வேற டாக்ஸேஷன், மொத்தம் அட்மினலிட்டி அப்படி நிறைய இருக்குது.
ம்
அந்த மாதிரி லேபர் கேசஸ், மொத்தம் எல்லா கேஸும் எடுப்போம். இந்த மாதிரி சீட்டிங் கேசஸ்லாம் நம்ம எடுக்கிறது கிடையாது. ஏன்னா அது வந்து நமக்கு அது மேலே ஒரு நம்பிக்கையும் கிடையாது.
ம்
பொய்யான ஒரு இதை வச்சு செய்ய வேண்டாம்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் எல்லாருமே அப்படி தான் ஒரு நாங்கள் எங்களுக்குள்ள ஒன்று வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வழக்குகளை எடுத்து நமக்கு நல்லது.
ஓகே, இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? விஸ்டம் லா சேம்பர் ஒரு அமைப்பு தான், அது வந்து ஒரு லா ஃபார்ம் கிடையாது, நான் தனிப்பட்ட முறையில் ஒரு அட்வொகேட், நான் வந்து கேசஸ்லாம் எடுப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்கள் கேஷுவலாக விஸ்டம் லா சேம்பரில் நாங்கள் இதெல்லாம் எடுக்க மாட்டோம், இதெல்லாம் எடுப்போம் அப்படின்னு உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லைனா உங்களுடைய வேல்யூஸை நீங்கள் சொல்லி ப்ரொபகேட் பண்ணுறீங்க, அவ்வளோதானே. இப்போ இதில் கிளாரிஃபை பண்ண வேண்டியது அது ஒரு அமைப்பு தான், அது வந்து ஒரு லா ஃபார்ம் இல்லைன்னு கிளாரிஃபை பண்ண வேண்டியது நீங்களா நானா?
அது கடவுளுடைய பார்வையிலும் ஒரு கடவுள் எல்லா மதமும் கடவுளும் என்ன போதிக்கிறாங்கன்னா மனுஷனுக்கு நன்மை செய்யணும்னு போதிக்கிறாங்க. அப்போ மனசாட்சியை வெறுத்து ஒரு வழக்கை நடத்தி அதுல வரக்கூடிய சம்பவ வருமானம் வந்து நமக்கு என்ன கிடைச்சிட போகுது?
ம் கரெக்ட்.
அது ஒரு மன நிம்மதியை கொடுக்காது.
மன நிம்மதியை கொடுக்காது. எது கொடுக்காது? மனசாட்சியை வெறுத்து ஒரு வேலையை செஞ்சால் மன நிம்மதியை கொடுக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் எம்ப்ளாயி என்ன சொல்கிறாரு பாருங்க.
அதனால சார்லஸ் ரோயாவுக்கு மட்டும் கிடையாது, இதே மாதிரி பல கள்ள போதகர்கள், காமவெறி பிசாசுகள், சர்ச்சுக்கு வரக்கூடிய திரும்பவும் சொல்றேன், பாஸ்டரை தான் அப்பான்னு சொல்லுவோம், பாஸ்டர் அம்மாவை அம்மான்னு சொல்லுவோம். ஒரு பெத்த பொண்ணு கூட படுத்ததுக்கு சமம் திருச்சபைக்கு வரக்கூடிய பொண்ணு கூட படுத்த ஒவ்வொரு பாஸ்டரும் நீ உன் பெத்த பொண்ணை அம்மனமாக்கி அழகு பார்த்து ரசிச்சதுக்கு சமம். என்ஜாய்
இப்படி சொன்ன நபர் இந்த சார்லஸ் ரோ வீடியோ ரிலீஸ் ஆகி எல்லாரும் போட்டது, இவரும் அந்த வீடியோவை அப்படியே போட்டு எல்லாருமாவது கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சு போட்டாங்க, இவர் கொஞ்சம் வெளிப்படையாக போட்டு இப்படி பேசினார். சார்லஸ் ரோ பண்ணது பெத்த பொண்ணை இப்படி பண்ணுறதுக்கு சமம்னு சொல்லி பேசினவர் பின்னாடி போயிட்டு வக்கீலுக்கு நான் பார்த்தேன், அதுக்காக தான் நான் காசு கேட்டேன்னு இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க. பார்த்தா பல பேர்கிட்ட அவர் வந்து நார்மலாகவே அது வக்கீல் ஃபீஸுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
enjoy enjoy.
Enjoy enjoy இப்படி பேசின நபர் சார்லஸ் ரோக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாரையும் மிரட்டி வீடியோ ரிமூவ் பண்ண வைக்கிறாரு. எப்படி அது? அதுக்கு வக்கீல் சப்போர்ட்டுக்கு தான் நான் காசு கேட்டேன்னு சொல்லி இன்னொரு நபர்கிட்ட சொன்னதா அந்த நபர் வேற சொல்கிறாரு. எப்படி அது? என்ன எல்லா வீடியோவும் டெலீட் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் மிரட்டிட்டு இருக்காரு. அது எப்படி அது? போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் மேலே வச்ச கம்ப்ளைண்ட் இவருக்கு எப்படி தெரிய வருது? இவர் எங்களை வந்து அதுக்கு முன்னாடியே இன்னாரெல்லாம் வீடியோ ரிமூவ் பண்ணுவார் பாரு அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுறாரு பிரவீன் டினோக்கு. அது எப்படி? இதுதான் மனசாட்சிக்கு அடக்க ஒடுக்கமாக வேலை செய்கிறதா? சரி, அது உங்களுடைய எம்ப்ளாயி, சரியா?
அது என்னுடைய சுய விருப்பம்.
ம்.
அதுக்காக இன்னொருத்தர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது நான் சொல்லவும் முடியாது.
சொல்ல முடியாது.
அது வழக்கு, அது வந்து தொழில். அதனால என்ன நம்மளை விஸ்டம் லா சேம்பரை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட குற்ற பின்னணி உள்ளவர்களை நம்ம வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது.
சரி.
தொழில் அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க, அமைப்பு சேவை அப்படின்னு சொல்லலை. கிளாரிஃபை பண்ண வேண்டியது நீங்கள் தான், நான் இல்லை. ஒருவேளை நீங்கள் கிளாரிஃபை பண்ணீங்கன்னா அப்போ நான் வந்து அப்பாலஜைஸ் பண்ணணுமான்னு தெரியல. ஓகே, அப்போ கூட எப்படி சொல்லலான்னா, அவங்க இப்படி ப்ரொபகேட் பண்ணதுனால நான் வந்து அதை வந்து அதே மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொல்லிட்டேன். இப்போ அவங்க வந்து அமைப்புன்னு கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ மக்களே, அது அமைப்பு தான், அதில் அது மூலமாக அவங்க வந்து கேஸ்லாம் நீங்கள் யாரும் அப்ரோச் பண்ணாதீங்க. அது வந்து என்ன என்ன அமைப்புன்னு நீங்கள் இன்னும் கிளாரிஃபை பண்ணி அந்த அமைப்பின் மூலமாக என்னென்ன பண்ணுறீங்கன்னு கிளாரிஃபை பண்ணிங்கன்னா அதையும் நான் மக்கள்கிட்ட வந்து மக்களை இந்தந்த ரீசனுக்காக தான் அவங்க அமைப்பு நடத்துகிறாங்க, அதுக்காக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். கேஸு அப்படின்னு நீங்கள் அந்த அமைப்பு மூலமாக அப்ரோச் பண்ண வேண்டாம் அப்படின்னு நானும் வேணால் நீங்கள் சொன்னதுக்காக நான் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக ஒரு ரிக்வஸ்ட்லேயே பண்ணிடலாம்.
அப்ப நீங்க பெரிய பெரிய லெவல்ல சம்பாதிக்க முடியாதுல்ல அட்வொகேட்?
இல்லை, அதுக்கு நிறைய சிவில் வழக்குகள்லாம் இருக்குது, பெரிய பெரிய சிவில் வழக்குகள்லாம் இருக்கு நம்ம கிட்ட.
சிவில் இருக்குல்ல. ம். சரி சரி. ம்.
அது அதனால இவ்வளவு பெரிய அதெல்லாம் நம்ம கடவுள் நமக்கு நிறைய வழக்குகள் நடத்துறது உதவி செஞ்சிருக்கு. நிறைய நிறைய சொத்துக்களை நம்ம காப்பாற்றி கொடுத்துருக்கோம்.
ம்.
நிறைய நிறைய சொத்துக்களை நம்ம காப்பாற்றி கொடுத்துருக்கோம்.
ம்.
இன்னும் பெரிய பெரிய வழக்குலாம் இருக்கு. அதனால இதனாலதான் வருமானம் வரும்னா வேண்டாம்.
நிறைய பண்ணியிருக்கிறோம், சொத்துக்களை காப்பாற்றி கொடுத்துருக்குறோம்லாம் சொல்லக்கூடாதுன்னு பார் கவுன்சிலில் சொல்கிறாங்க. நீங்கள் அந்த விஸ்டம் லா சேம்பர்ன்ற அந்த நேம்லேயே ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சு வேற ஒரு விஷயத்தை பேசி அப்படியே இங்கே கொண்டு வந்து நான் அதெல்லாம் பண்ணியிருக்கோம், அதுலேயே நல்லா வருமானம் வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இப்போ கிளாரிஃபை பண்ண வேண்டியது நானா நீங்களா? அது வந்து ஒரு அமைப்பு தான் அப்படின்னு கிளாரிஃபை பண்ண வேண்டியது நானா நீங்களா?
எல்லாரும் இழைப்பாங்க. நான் தவறு பண்ண தவறு இல்லாம பண்ணாத மனுஷனே கிடையாது. ஆனா எப்படியாவது ஒரு இதுல நம்ம திருந்திடணும்.
ம்.
இன்னொன்னு தவறு பண்ணிட்டு ரொம்ப திமிர்த்தனமா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. கரெக்ட்.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எவர் சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ம். ம். இருக்கக்கூடாது. ம்.
நீதிமான் கொட்டுவது தலைக்கு எண்ணெய் போல இருக்கும். ஒருத்தர் பேச்சா ஒரு பேச்சையா கேட்கணும்.
இப்போ இவ்வளோ தூரம் நான் சார்னு சொன்னேன், ஏன்? ஏன்னா நீங்கள் ஒரு அட்வொகேட். ஆனால் இப்போ நான் பிரதர்னு சொல்கிறேன், ஏன்? ஏன்னா நீங்கள் வசனத்தை யூஸ் பண்ணியிருக்கீங்க. சரியா பிரதர்? நீங்கள் சொன்ன வசனம் தான் நானும் சொல்கிறேன். உண்மையாகவே நீங்கள் எத்திக்ஸ் படி, அதாவது மனசாட்சி, ஒரு ஒரு ஜென்ரலாக காமனாக மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். சார்லஸ் ஜேவை உங்களுக்கு வேலைக்கு வச்சு மார்க்கெட்டிங் பண்ணது தப்பு. அவர் அதை மிஸ்யூஸ் பண்ணி இவ்வளோ தூரம் ப்ளே பண்ணியிருக்கிறார். அந்த ஆடியோஸ் ப்ரூஃப்ஸ் எல்லாமே வேணும்னா நான் உங்களுக்கு செப்பரேட்டாகவும் அனுப்புகிறேன், இல்லை நான் வந்து அதை மொத்தமாக கம்பைல் பண்ணி ஒரு தனி பதிவாக கூட போடுறேன். சரியா? இவ்வளோ தூரம் நடந்திருக்குன்னா நீங்கள் என்னுடைய ஒப்பீனியன் தான். சரியா? உங்களுக்கு நான் ஆர்டர் உங்களுக்கு இல்லை, யாருக்குமே ஆர்டர் போடுறதுக்கு நம்ம யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ வாப்பா, நான் ஒரு அட்வொகேட், எனக்கு ஒரு நல்ல ரெப்புடேஷன் இருக்குது, ஒன்றால் அந்த ரெப்புடேஷன் கெடுது, நீ சும்மா இல்லாமல் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் எல்லா இடத்துலையும் போய் இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிற. ஒருத்தன் எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணிட்டான், இப்போ நான் மோச தலைதுறையை ஃபோன் பண்ணி நாளைக்கு அவனை தூங்க விடாமல் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் தப்புப்பா, நம்ம அப்படி பண்ணக்கூடாது, ஒரு கிறிஸ்தவர்களாக நம்ம அப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லி என்ன பண்ணியிருக்கணும்? வார்ன் பண்ணியிருக்கணும். அதையும் கேட்கலன்னா அப்போ எனக்கு இது செட் ஆகாது, நான் வேறு யாரையாவது வச்சு இந்த இதை பார்த்துக்கிறேன், நீ கிளம்புப்பான்னு சொல்லியிருக்கேன். சொல்லிவிட்டு இவ்வளோ தூரம் சோசியல் மீடியாவில் இப்படி ப்ரொபகேட் ஆனதுனால நீங்களே ஒரு விளக்க வீடியோ கொடுக்கணும். இந்த மாதிரி பை மிஸ்டேக் இது நடந்துருச்சு, இது இப்படி தப்பு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அப்போது ஆஸ் அ கிறிஸ்டியன் இப்போ நீங்கள் சொன்ன கோட் சொன்னீங்களே, நீதிமான் கொட்டு அதெல்லாம், அதுக்கு நீங்களே உடன்பட்டவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சூப்பர் சல்யூட் சார், ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு ஒரு விளக்க வீடியோ கூட கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம கூட இருக்கலாம், கம்முன்னு போயிடலாம். ஆனால் நீங்கள் அதை செய்யலை. மாறாக என்னையும் திருப்பியும் ஒடுக்க தான் பார்க்குறீங்க. என்ன பண்ணுறீங்க? இந்த அப்போ இந்த செக்ஷன் அது பண்ணிட்டேன், அந்த செக்ஷன் இது பண்ணிட்டேன், இந்த செக்ஷன் இது பண்ணிட்டேன், 7 நாள் டைம் ரிட்டனில் மன்னிப்பு கேட்கணும், இனிமேல் என்னை பற்றி அந்த ஃபோர்த்து பாயிண்ட் நான் அப்புறமா லாஸ்ட்டாக பேசுகிறேன், இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்னு திருப்பி ஒரு சூட் போடுறேன்னு சொன்னால் எப்படி சார் அது?
கரெக்ட். இப்போ நீங்க உச்சநீதிமன்ற அட்வொகேட் பிளஸ் பாஸ்டர், இப்போ உங்ககிட்ட ஒரு வழக்கு வருதுன்னா நீங்க அதை சேவையா பாப்பீங்களா இல்ல அபிஷியலா?
தேவையா பாத்தீங்களா?
ஆமா, அதை ஓப்பனா மக்களுக்கு சொல்லிருங்க.
அதாவது சேவை செய்ய வேண்டிய இடத்துல தான் சேவை செய்யணும். அது எப்படி எடுத்தாலும் சரிதான். சும்மா அதாவது எல்லாமே இலவசமா மதிப்பு கிடையாது. உண்மையிலேயே முடியாதவங்களுக்கு செய்யலாம்.
கரெக்ட்.
ஆனா எல்லாம் முடியும் வந்து எனக்கு இலவசமா பண்ணுங்கிறத பண்ணி கொடுக்க மாட்டோம். அது எப்படி?
அமைப்புனா இலவசமாக பண்ணுவாங்க, காசுக்கு தான் நம்ம பண்ணுவோம் அப்படின்னா அது தப்பே கிடையாது. ஆனால் அது அமைப்பு இல்லை. இப்போ இதை கிளாரிஃபை பண்ணுறது யார்? நான் எதுக்கு இதை கிளாரிஃபை பண்ணணும்? பண்ணதெல்லாம் நீங்கள், நான் கிளாரிஃபை பண்ணணுமா? முதல்ல நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள். ஆமாம், இது அமைப்பு தான், இதன் மூலமாக நாங்கள் வந்து கேசஸ் எடுக்கிறது இல்லை, இது வந்து ஒரு அமைப்பு இல்லை, கேஸ் சம்மந்தமான அமைப்பு இல்லை, ஏதோ ஒன்று நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள். ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருக்கிறீங்க, அந்த ஆள் கேஸ் எடுக்கிறதுலே மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காரே தவிர அது என்ன அமைப்புன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணல. அப்போ எங்களுக்கு அது எப்படி புரியும்?
அப்படின்னா நானும் அப்ப நான் என்ன செய்ய வேண்டியதான், கஷ்டப்பட வேண்டியதான். அப்ப என்ன ஆகுதுன்னா தொழில் வேற.
தொழில் வேற, கரெக்டு. ஆனால் அது எப்படி அமைப்பாகும்? இப்போ ஒரே கன்ஃபியூஷனப்பா. நீங்களே சொல்லுங்கள். இப்படி பேசிட்டு அது அமைப்பு தான்னு நான் ஏன் கிளாரிஃபை பண்ணணும்? நான் எங்கே அதை தவறாக ப்ரொபகேட் பண்ணேன்? பண்ணது எல்லாமே நீங்கள் தானே.
நீங்க தான தர்மம் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, சரியான நபருக்கு பண்ணுங்க.
கரெக்ட்.
எல்லாத்தையுமே நீ தான தர்மம் நீ பண்ணி பாத்தீங்கன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
அதற்கான வேல்யூன்னு ஒண்ணு இருக்குது, அதை நம்ம காப்பாற்றணும்.
இருக்கு. ம்.
அதாவது ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் இருக்கு.
இருக்கு. ம்.
ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ், இந்த ஒரு பாயிண்ட் 100% வேலிட். சரியா? நாங்கள் வந்து வேதத்தின் அடிப்படையில் கற்றுக்கிட்ட மிக முக்கியமான பாயிண்ட், செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும். சரியா? சும்மா குருட்டா போக்கல நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அப்படியே பணத்தை கொடுக்கக்கூடாது. செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும் தான் பைபிள் சொல்லுது. ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். ஸோ இந்த பாயிண்ட் சரியான பாயிண்ட்.
நீங்க இப்போ ஐயா, நீங்க பாஸ்டர் ஐயா, நான் உங்களை நம்பி வந்தையா, நீங்க ஒரு அட்வொகேட், எனக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுங்க ஐயா.
அவர் உண்மையிலே அவருக்கு முடியாத நிலைமையில இருந்தா பண்ணி கொடுக்கலாம். ஆனா இந்த வேலைக்குன்னு இதை நம்மளை இதை பயன்படுத்திக்கிட்டு இதை வச்சு கேட்டாதான் கொடுத்துருவாருன்னு பண்ணி கொடுக்க மாட்டோம். அதெல்லாம் நீங்க வேற நம்மகிட்ட நான் செய்ய மாட்டேன், பார்த்தாலே தெரிஞ்சிருவாரு. அப்படிப்பட்டவங்க செய்ய மாட்டோம்.
அப்போது இது ஒரு ஓகே அமைப்பு. பாதி பேருக்கு காசு வாங்கிட்டு பண்ணுவோம், மீதி பேருக்கு காசு வாங்காமல் பண்ணுவோமா? அப்படியா? அதையாவது கிளாரிஃபை பண்ணுங்கள். அது எந்த அமைப்பில் அந்த மாதிரி பண்ண முடியும்னு எனக்கு தெரில. உண்மையிலே சொல்கிறேன், ஜென்யூனாக சொல்கிறேன், கிளாரிஃபை பண்ண வேண்டியது நீங்கள், உங்களுடைய எம்ப்ளாயி சார்லஸ் ஜே, நாங்கள் கிடையாது. ஏன்னா நாங்கள் இதில் எந்த இதுலேயும் சம்மந்தப்படவே இல்லை. நீங்களாக அதை பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் அதிலிருந்து கொஸ்டின் தான் கேட்டிருக்கோம்.
ஏன்னா ஓப்பனா மக்களுக்கு சொல்லி
உண்மைதான். இது வந்து இதுல என்ன இருக்கு, நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க, ஆபரேஷன் பண்ண ஐயா நீங்க ஆபரேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுப்பாரா?
ம். மாட்டாரு கட்டாயம். ம்.
இது வந்து யதார்த்தமா பேசுங்க. அதுல ஒண்ணு ஓவர் பரிசுத்தவானாவும் பேச வேண்டாங்கிறேன் நான்.
ம்.
ரொம்ப பெரிய பரிசுத்தவான்னு.
ம்.
யதார்த்தமாக பேசுங்க. அந்த யதார்த்தமாக உங்கள் எம்ப்ளாயி சார்லஸ் ஜே வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணார். அதில் என்ன தெரியுமா சொன்னார்? நாங்கள் ஃபீஸு லட்சங்களில் தான் வாங்குவோம், ஆனால் பர்ஃபெக்டாக 100% முடிச்சு கொடுப்போம்னாரு. அந்த ரெக்கார்டிங் இதோ இப்போ போடுறேன், நீங்களே கேட்டு வாங்க.
இப்போ எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு வேலை கொடுத்துருக்காங்க விஸ்டம் லா சேம்பர் மூலமா, அட்வொகேட் ஆஃபீஸில். இந்த ஆடியோவை கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கு லேண்டு பிரச்சனை, வேற என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, சரிங்களா, ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் லோக்கல் கோர்ட்ல இருந்து தமிழ்நாடு முழுசும் தாராளமாக என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வழக்கை முடிச்சு தரோம். வழக்குக்கு ஃபீஸ் கொடுக்கணும். சும்மா சார்லஸ் நல்லவர், வல்லவர், அன்பானவர், பிரியமானவர், பாசமானவர், அது வேற, பிஸ்னஸ் வேற. ஃபீஸ் வந்து லேக்ஸ் கணக்கில் தான் இருக்கும். ஆனால் வேலை உங்களுக்கு பெர்ஃபெக்டாக முடிச்சு கொடுக்கப்படும். அதையும் நான் சொல்லிடுறேன். சும்மா இந்த 5000 10,000 ரூபாய்க்கு வேலை பார்க்குற டீம் கிடையாது. அது என்ன ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, உங்கள் சைடு நியாயம் இருக்கிற பட்சத்தில் ஃபீஸ் வாங்கிக்கிட்டு நல்லபடியாகவே என்ன பண்ணுவோம், முடிச்சு கொடுப்போம்.
லேக்ஸில் தான் வாங்குவோம், முடிச்சு கொடுப்போம். அவர் யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு? விஸ்டம் லா சேம்பர். ஏன்னா அங்கே தான் வேலைக்கு சேர்ந்துருக்கிறது அவரே சொல்கிறார். அவர் மட்டும் இல்லை, அந்த ஆஃபீஸ்லேருந்து தான் வீடியோஸ் வருது, நீங்களும் அதை சொல்லியிருக்கீங்க, எல்லாமே நடக்குது. முதல்ல ஐடி விங்கு ஹெட்டுன்னாரு. இப்படி ஒரு கரெக்டான டிரான்ஸ்பரன்சியே இல்லாமல் என்னென்னவோ அவர் பேசிகிட்டு இருக்காரு. இன்னைக்கு இது, நாளைக்கு அது, நாளன்னைக்கு அது, இன்னைக்கு அவனை ஒருத்தனை மிரட்டுறது, இப்படி ஒரு இது இருந்தால் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்? நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? கரெக்டாக இது வந்து இந்த அமைப்புன்னு தான் நீங்கள் எல்லாம் சொல்லணும்னு நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதே தப்பு தானே.
இப்போதைக்கு நம்ம விஸ்டம் லா சேம்பர் ஆபீஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, இப்ப மக்கள் கான்டாக்ட் பண்றதா இருந்தா?
இப்போ சென்னையில இருக்குது, சேலத்துல ஆஃபீஸ் இருக்குது, திருநெல்வேலியில இருக்குது, மதுரையில இருக்குது, திருச்சியில இருக்குது, எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. நீங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பொறுப்பு அட்வொகேட்ஸ் இருப்பாங்க, மாவட்ட ரீதியா மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள நீங்க தொடர்பு கொள்ளலாம். நீங்க இப்போ உங்களை மூலியமா உங்கள்கிட்ட நிறைய தொடர்பு கொள்றாங்க. அதனால அப்படி வரும்போது அவங்க வந்தாங்கன்னா நம்ம அதுக்கான வழக்குகள் பார்க்க ஜூனியர்ஸ் அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, அசோசியேட் அட்வொகேட்ஸ் இருக்காங்க. அவங்க
ஜூனியர் அட்வொகேட்ஸ், அசோசியேட் அட்வொகேட்ஸ் பார்த்துப்பாங்க. உண்மையாக நான் கேட்குறேங்க, அது ஒரு அமைப்பு அப்படின்னு விளக்கத்தை நான் கொடுக்கணுமா, நீங்கள் கொடுக்கணுமா? சார்லஸ் ஜேக்கு புரியல, விட்ருங்க. உங்களுக்கு புரியும்ல, நீங்கள் ஒரு சீனியர் அட்வொகேட் தானே. அப்போ யார் அந்த விளக்கத்தை ஃபஸ்ட்டு கொடுக்கணும்? விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது யார்? அதுக்கு ரெஸ்பான்சிபிளான கரெக்டான ஆள் யார்? நீங்கள் தானே. ஆனால் என்ன விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, விளக்கம் இல்லை. திருப்பி படிக்கிறேன், அப்புறம் அதில் ஏதாவது வார்த்தையை கீர்த்தையை பிடிச்சி அந்த செக்ஷன் படி இது, இந்த செக்ஷன் படி இதுன்னு இன்னொரு நோட்டீஸ் அனுப்பிட போகிறீங்க. நம்பர் 3, விஸ்டம் லா சேம்பர் என்பது ஒரு பதிவு செய்யப்பட்ட சமூக நல அமைப்பு மட்டுமே என்பதை தெளிவாக உறுதிப்படுத்த வேண்டும். யார்? நானா? ஏன் சார் நீங்கள் அதை செய்யணும்? நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தனை வேலைக்கு வச்சுருக்கீங்க இல்லையா, அவர் அதை செய்யணும். நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தரை வேலைக்கு வச்சுருக்கீங்க இல்லையா, அவர் வந்து ஊர் ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பண்ணி கேஸ் முடிச்சு கொடுப்போம், நாங்கள் அப்படி இல்லை இப்படி ஆக்கும், நாங்கள் பெரிய பல கேஸ் முடிச்சிருக்கிறோம்னு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கார்ல, லட்சங்களை தான் ஃபீஸ் வாங்குவோம், ஓசிலாம் எவனும் வந்துடாதீங்கன்ற லெவலில் பேசிகிட்டு இருக்கார்ல, அவரை வச்சு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும், இல்லை நீங்கள் விளக்கம் கொடுக்கணும், நாங்கள் இல்லை.
இப்ப நம்ம ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வர
ஹைகோர்ட் எல்லா கேஸும் பார்க்குறோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் இப்போ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஹைகோர்ட்ல எல்லா ஹைகோர்ட் போகலாம். இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸும் எல்லா கேசஸ் இருக்கு.
இருக்கு.
திரும்பவும் சொல்கிறேன் சார், எனக்கு 7 days time கொடுத்துருக்கீங்க.
நான் ஆல்ரெடி அனலைஸ் பண்ணதில் என்ன பண்ண போகிறேன்னு இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். திருப்பியும் இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு மேஜராக இந்த வீடியோ போட மாட்டேன். இன்னும் ஒரு 1 2 வீடியோ வரும். ஒன்று, இந்த யூடியூப்பில் நான் வந்து சீர்திருத்துறேன்ற போர்வையில் இருந்தவங்க, மார்க்கெட்டிங் பண்ணவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஏன் காசு வாங்கிட்டு வீடியோ போட்டு ஆடுன்னு போட மாட்டேங்கிறாங்க, பின்னாடி என்னென்ன நடந்தது, யார் யார் என்னென்ன காசு வாங்கினதை யார் யார் சொன்னால், இது எல்லாமே கம்பைல் பண்ணி ஒரு சிங்கிள் வீடியோ வரும். ஆனால் அதுக்கும் உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் உங்கள் எம்ப்ளாயி சார்லஸ் ஜே கண்டிப்பாக அதில் சம்மந்தம் உண்டு. ஏன்னா அவர் தான் இதில் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகிருக்காரு. சார்லஸ் ரோ விஷயத்தில் எங்கள் வீடியோஸ் எல்லாம் யார் டெலீட் பண்ணால், எப்படி டெலீட் பண்ண வச்சாங்க, நாங்கள் டெலீட் பண்ணவே இல்லை, ஆனால் நாங்கள் டெலீட் பண்ணதாக எல்லோரும் ப்ரொபகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது ஏன்னு சொல்லி நான் ஒரு விளக்கம் கொடுத்து அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போட வேண்டியது வரும். அதுக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவில் நீங்கள் சம்மந்தப்பட மாட்டீங்க. எங்கள் சேனல் கொள்கையின்படி நீங்கள் அந்த 10 மாதத்துக்கு முன்னாடி தந்தி டிவியில் வந்தது இல்லையா உங்கள் ஒரு கேஸ், அது சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச அளவில் நாங்கள் ஏற்கனவே பேசலை. அப்படி ஏதாவது பேசியிருந்தால் கண்டிப்பாக அதை டெலீட் செய்யப்படும். ஏன்னா அது எங்களுடைய மோட்டோ கிடையாது. ஒரு தனிநபர் ஒரு பாவம் செய்கிறாரோ ஒரு தவறு செய்கிறாரோ அது அவங்களுக்கும் சட்டத்துக்கு இல்லை அதுக்கு இதுக்கும் எங்கள் சேனலுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்கள் சேனல் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து மக்களை மடைமாற்றி தவறாக வழி நடத்துகிறவங்கள நம்ம வந்து கரெக்டிவ் மெஷர்ஸ்க்காக ஒரு roasting ஜானரில் கொண்டு போகிறது தான் நம்மளுடைய சேனலுடைய மோட்டோ. ஸோ அதுலேருந்து இனிமேல் ஸ்கிப் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம். இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான ரெசல்யூஷன் நான் எடுத்திருக்கேன். அது உங்களாலன்னு சொல்ல முடியாது, நீங்களும் அதில் பங்கு வகிக்கிறீங்க. அதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப் பார்த்துட்டு வாங்க.
நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.
எல்லா வீடியோலையும் கான்டாக்ட் மீ சார்லஸ் ஜே அப்படின்னு நம்பரை போட்டு விஸ்டம் லா சேம்பர்னு போட்டிருக்காரு. பேசுகிறது ஃபுல்லாக கேஸை பற்றி பேசுகிறாரு. அப்போ எப்படி இருக்கும்? யார் தப்பாக போர்ட்ரே பண்ணது? நானா நீங்களா? சரி, இதோட இந்த வீடியோ முடியுது. நான் சொன்னேன் இல்லையா அந்த ரெசல்யூஷன், அதை கூடிய விரைவில் மேபி நெக்ஸ்ட்டு இதில் இல்லை அதுக்கு அடுத்த இதில் ஷார்ட்டாக ஏதாவது ஒரு வீடியோ வரும் இல்லையா, ஒரு 8 minutes 10 minutes அதில் போடுறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் தொடர்ந்து பார்த்த நபர்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் பேருக்கு தான் அது ரீச் ஆகும். அதனால் ஷார்ட்டாக ஏதாவது வீடியோ போடுறேன், அதில் அந்த ரெசல்யூஷனை சொல்கிறேன். இதில் ஓகே, நான் சொல்ல வந்ததை எனக்கு தெரிஞ்ச அளவில் தெளிவாக சொல்லிட்டேன். ப்ரோ, நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறதும் ஆக்ஷன் எடுக்காததும் உங்களுடைய விருப்பம், அதில் நான் தலையிடல. ஆனால் என் சைடு இருக்கிற எக்ஸ்ப்ளனேஷன் நான் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். சரியா? ஃபர்தராக ஏதாவது இருந்தால் எனக்கு இன்னும் ஒரு 3 or 4 days இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நான் இது பண்ணி வீடியோவில் கூட வீடியோவில் இனிமேல் சொல்ல வேண்டியது இருக்காது. ஒருவேளை அந்த அளவுக்கு சீரியஸாக ஏதாவது இருந்தால் நான் சொல்கிறேன்.